எல்லாருக்கும் வணக்கம். நான் DR.SURIYAKALA CHANDRIKA JEEVANANTHAN. என்னுடைய பரதநாட்டிய துறையில் நான் இப்பொழுது 30 வருடமாக இருக்கிறேன். என்னுடைய 30வது ஆண்டு நிறைவை கொண்டாடுறதுக்கு தான் இங்கே Colombo க்கு வந்திருக்கேன். நான் ஆரம்பத்தில் என்னுடைய பரதநாட்டியம் கற்றுக்கிட்டது கண்டியில் பரதக்ஷேத்ரா நாட்டியாலயம் ஸ்ரீமதி வசந்தகுமாரி சூரியகுமாரன் அவங்கக்கிட்ட, அப்புறமா புதுடில்லி ஸ்ரீராம் பாரதிய கலா கேந்திரால திரு ஜஸ்டின் மக்காத்தி அவர்கள்கிட்ட, அதுக்கப்புறமா திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பேச்சுலர்ஸ் மாஸ்டர்ஸ் பரதநாட்டியம், அப்புறம் சென்னை பரத கலாஞ்சலி பத்மாச்சாரி VP Dhananjayan sir, Shrimati Shantha Dhananjayan அவங்கக்கிட்டையும் பரதநாட்டியத்தை பிரத்யேகமாக கற்றுக்கிட்டு இதுதான் என்னுடைய கற்றல்னு சொல்லலாம். இது தவிர அபிநயம், நட்டுவாங்கம், கொரியோகிராஃபி, இசை இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பெரிய குரு அவங்க கிட்டலாம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து டீச்சிங் கேரியருக்குள்ளே வந்தேன். இலங்கையில் 1995ஆம் ஆண்டு ஸ்ரீராம் சிருஷ்டி ஸ்கூல் ஆஃப் பரதநாட்டியம்னு சொல்லி இங்கே தான் என்னுடைய ஒரே ஒரு மாணவியோடு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் 2012ஆம் ஆண்டு வரைக்கும், 13ஆம் ஆண்டு வரைக்கும் இங்கே தான் என்னுடைய கலைப்பயணம் இருந்தது. ஸ்ரீராம் சிருஷ்டி மூலமாக நிறைய மாணவர்களை உருவாக்கி அவங்களுக்கு நாட்டியத்தின் நுட்பங்கள் நுணுக்கங்களை எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். பல மாணவர்கள் அரங்கேற்றம் பண்ணினாங்க எனக்கிட்ட. நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணி அந்த ஸ்ரீராம் சிருஷ்டி அப்படி ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் இன்ஸ்டிடியூஷனாக நிறுவி நிகழ்ச்சிகளை நடத்தினேன் Sri Lanka வில். 30 வருஷத்தில் வந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு சொன்னால், மக்களை எவ்ரிடே அது ஒரு லேர்னிங் லெசன். நிறைய பேருடைய பேரை வந்து ஐ லேர்ன்டு பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். I earned people, at the same time I learned about them. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒருத்தரை பற்றி படிச்சுக்கிறதுக்கு மக்களை படிச்சுக்கணும். மாணவர்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்னா சில வேளை அவங்களுக்குள்ளே இருக்கிற தனித்துவமான திறமையை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்றது வந்து நான் தெரிஞ்சு அவங்கள நிறைய பேரை நல்ல ஒரு திறமையான நாட்டிய கலைஞர்களாக உருவாக்கியிருக்கேன். அதை சொல்லலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய ரீட் பண்ணணும். நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாரையும் பார்க்குறோம், நல்லதை நிறைய எடுத்துக்கங்க. அதை பார்த்துட்டு சில வேளையில் எனக்கு தெரியும், அதை பார்த்து நான் நம்ம இதை பண்ணலையே அதை பண்ணலையேன்னு எனர்ஜியை ட்ரெயின் ஆக்காமல் நிறைய ரீட் பண்ணி உங்களை வளர்த்துக்கணும். ரீடிங் வந்து ஒரு நல்ல ஒரு மைண்டுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. மைண்ட் வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகுது அப்படின்னு நான் நினைப்பேன். நிறைய நீங்கள் உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு ரீடிங் ஒரு பெரிய கீன்னு சொல்லுவேன். மற்றது நீங்கள் சொல்கிற மாதிரி இளமையாக இருக்குன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, மெடிடேஷன் யோகா பண்ணுங்க, அதுவும் சொல்லலாம்.
இது வந்து அவங்க அவங்களுடைய தனித்துவமான எண்ணங்கள் தான். இதில் வந்து நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன நினைப்பேன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இப்போ வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் போய் கற்றுக்குறீங்க, ஒரு ஸ்கூலில் போய் படிக்கிறீங்க. அங்கே படித்ததுக்கப்புறம் நீங்கள் என்றைக்குமே ஓகே உங்களுடைய ஆசிரியருக்கு நீங்கள் ஒரு மாணவியாக இருப்பீங்க. நீங்கள் இந்த ஸ்கூலில் இருந்து ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிக்கிறீங்க, அது என்றைக்குமே காலம்பூரா அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்களும் அந்த துறையில் ஒரு சிறந்து விளங்கணுமாக இருந்தால், உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமா இருந்தால், நீங்களும் ஒரு அடுத்து பரதநாட்டியம் பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு பரதநாட்டிய டான்ஸர் நீங்கள், அது வந்து நிறைய ஃபீல்டு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் ஆகலாம், இல்லை ஒரு நட்டுவனார் ஆகலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு ரைட்டராக இருக்கலாம், ஆர்ட் கிரிட்டிக்ஸ் எழுதலாம், கொரியோகிராஃபி பண்ணலாம், மற்றது ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் பரதநாட்டியம் டீச் மட்டும்தான் பண்ணணுன்ட்டு இல்லை. ஆனால் கண்டிப்பாக டீச்சிங் பண்ணும் பொழுது நிறைய விஷயம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் உங்கள் ஆசிரியர்கிட்ட கற்றுக்குறீங்க, ஒரு டீச்சராக ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அதுலேயும் நிறைய விஷயம் கற்றுக்குறீங்க. எனக்கு என்னன்னா, நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் ஆகும் பொழுது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து கூடு, என்னோட ஸ்ட்ரென்த் எனக்கு கூடுதுன்னு நினைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட மாணவர்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்காங்க, அமெரிக்கா, யூரோப்பில் இருக்காங்க, கல்ஃபில் இருக்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது நமக்கும் ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குது. நானும் அந்த நாட்டுக்கெல்லாம் போகிறேன், அவங்களுக்கு ஒர்க் ஷாப் செய்கிறேன். அந்த மாதிரி பண்ணும் பொழுது அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்போது அடுத்த ஜெனரேஷன் உருவாகிட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நல்ல விஷயம். நான் அதை அப்படி தான் நினைக்கிறேன். அந்த ஒரு டீச்சருக்கு வந்து அந்த நிறைய பிரான்ச்சஸ் வரும் பொழுது you get more strength. சில்ட்ரனா children, இப்போ கிட்ஸுக்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய கோபத்தை காட்ட முடியாது. நாட்டியம்ங்கிறது வந்து எப்படி சொல்லணும்னா, இது வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்காக நாங்கள் செய்கிற ஒரு கலை தான் இது. இங்கே வந்து இதில் வந்து நீங்கள் ரொம்ப இது இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்றதை வந்து கொண்டாந்து புகுத்த முடியாது. சின்ன குழந்தைங்க கிட்ட இது ஒரு கேம் மாதிரி கொண்டு போங்க. அப்போ இப்படியே நீங்கள் ஆரம்பித்து சொல்லி கொடுக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கே அதில் ஒரு ஈடுபாடு. ஆனால் கண்டிப்பாக இப்போ அரமண்டி சரியாக தான் இருக்கணும், நாட்டியாரம் அந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நிறைய பேசிக் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்து செய்யும் பொழுது அவங்க அதை நல்ல ஒரு ப்ராக்டிஸாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. மற்றது இந்த ஒரு ஆர்ட் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்ட் ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்று கனெக்டட் ஆனது. ஸோ அந்த ஆர்டிஸ்டோ இன்ஸ்ட்ரக்டரோ டீச்சரோ ஹூஎவர் it is, நீங்கள் ஒரு காமாக பேஷன்ஸோட ஹேண்டில் பண்ணுனா தான் அதுக்கு ஒரு வேர்த் இருக்குன்னு நான் நினைப்பேன். ஸோ எனக்கு நான் கோவப்படுறது வந்து என்னோட ஹோமோன்ஸ் தான், பேட் ஹோமோன்ஸை தான் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ எனக்கு நான் என் ஹெல்த்தும் முக்கியம், எனக்கு நான் ஹாப்பியாக இருக்கணும். அப்போ நான் கோவப்படாமல் இருக்கிறேன் அப்படி சொல்லிக்கலாம்.
30வது வருஷம் இந்த அனிவர்சரி செலிப்ரேஷனுக்காக காவிய சிலம்புன்னு சொல்லி Tamil ஐம்பெரும் காப்பியங்களில் தலைமை காப்பியமான சிலப்பதிகாரத்தை பேஸ் பண்ணி ஒரு மார்க்கம் ஒன்று பண்ணுறோம். இது வந்து எஸ்டிஎஸ் ஜெயசிங்க ஹால் தெஹிவலையில் நாளைக்கு சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு நடைபெறுது. இவெண்ட் இது கம்ப்ளீட்லி 100% ஃப்ரீ ஷோ. எல்லாரும் வந்து பங்கு பற்றி மாணவர்களை வாழ்த்துமாறு உங்களுடைய பிளெஸிங்ஸையும் கொடுங்கன்னு அன்புடன் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நிறுவி ரெக்கார்டிங் எல்லாம் நாங்கள் பண்ணணும், ரெக்கார்டட் மியூசிக். ஆனால் இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க தயார் பண்ணி நெறியாள்கை பண்ணினது என்னுடைய மாணவி தாருண்யா கார்த்திக். அவள் தான் இப்போ வந்து இந்த ஸ்ரீராம் சிருஷ்டி ஸ்கூல் ஆஃப் பரதநாட்டியத்தை இலங்கையில் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு மாணவி சஜினி அருள்மொழி, அவவும் இதே இன்ஸ்டிடியூட்டில் வத்தலையில் கிளாஸஸ் வச்சுருக்காங்க. அவங்களுடைய ஈவெண்ட் வந்து அடுத்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் திருப்பி ஒரு செலிப்ரேஷனாக நம்ம பண்ணலான்ட்டு இருக்கோம். Cultural outfit, of course dance teacher, best mother, Bharatanatyam, of course both.